الْحَمْدُ لِلَّهِ وَكَفَى وَسَلَامٌ عَلَى عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَى أَمَّا بَعْدُ. நம்முடைய பசியை போக்குவதற்காக நாம் சாப்பிடுகிறோம். அந்த சாப்பாட்டினுடைய சக்திகளை கொண்டு, அதன் மூலம் வரக்கூடிய தாக்கத்துகளை கொண்டு நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும். அந்த உணவை உண்ட பிறகு அப்படியே நாம் எழுந்து செல்லாமல் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் ஆக வேண்டும். சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா முஸ்லிமீன் என்ற துஆக்களை நாம் ஓதுவது உண்டு. இது பொதுவான பிரபல்யமான ஒரு துஆ. இன்னொரு துஆ இருக்கின்றது, அபூதாவூதுடைய கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு துஆ. ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அக்கல துஆமன், ஒருவர் உணவை உண்டு, சும்ம கால, பிறகு சாப்பிட்ட பிறகு சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதத் துஆம வரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவத்தி. இந்த துஆவை ஒருவர் ஓதினார். இதனுடைய பொருள், எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அவன் இந்த உணவை எனக்கு கொடுத்தான், என்னுடைய முயற்சி ஆற்றல் இன்றி எனக்கு இதை அளித்தான் என்பது இந்த துஆவினுடைய பொருள். யார் இந்த துஆவை ஓதுவார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர், அவர் முன் செய்த பாவங்களும் பின் செய்த பாவங்களும் மன்னிக்கப்படும். இப்போ பாருங்க, முன்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் ஓகே, ஆனால் பின்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது உலமாக்கள் இதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள், முஹத்திஸீன்கள். பின்னால் செய்யக்கூடிய பாவம் மன்னிக்கப்படும் என்றால் வரும் காலத்தில் அல்லாஹு தஆலா தன் அடியானை பாவங்களை விட்டு காப்பாற்றுவான், காப்பாற்றி விடுவான் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். ஆக இந்த துஆக்களை நாம் ஓத வேண்டும். எவ்வளோ பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு அமல். இதற்காக நேரம் செலவாகவில்லை. சும்மா ஒரு ஐந்து ஒரு நிமிடம் அல்லது ரெண்டு நிமிடம் தான். அழகான முறையில் நாம் சாப்பிட்ட பிறகு இந்த துஆக்களை ஓதுமையானால் நம்முடைய முன்னால் பின்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும்.
இதிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை பாருங்க, அத்அமனி ஹாதத் துஆம, இந்த ரிசுக்கை, இந்த உணவை எனக்கு உணவாக அளித்தான். இப்போ நம்முடைய முன்னால நிறைய உணவுகள் இருக்குது. இட்லி இருக்குது, சட்னி இருக்குது, வடை இருக்குது, துள்ளி இருக்குது, பிரியாணி இருக்குது. இதெல்லாம் நான் உணவு. இப்போ உணவு வந்துருச்சு. அத்அமனி ஹாதத் துஆம, இந்த உணவை எனக்கு கொடுத்தான். இப்போ பாருங்க, அடுத்த ஒரு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ரஸகனீஹி, அதை உண்ணும் பாக்கியத்தை எனக்கு அளித்தான். இதுதான் இங்கே விஷயமே. எல்லா உணவும் இருக்குது. ஒருவருக்கு நம்ம போய் என்ன செய்கிறோம், வட்டலப்பம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி வைக்கிறோம். அவர் சொல்கிறாரு, வைக்காதீங்க, எனக்கு வேணாம், சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறோம். இல்லை இல்லை எனக்கு வேணாம். ஏங்க, எனக்கு சுகர் இருக்குது. இப்போ சுகர் இருக்கிறதுனால அந்த உணவு இவரால் உண்ண முடியாமல் போகுது. அப்போ சிலருக்கு சில உணவுகள் உடலுக்கு செட் ஆகாது, சிலருக்கு சில உணவுகள் பிடிக்காது, சிலருக்கு சில உணவுகள் சாப்பிடுவதற்கு ஆசையாக இருக்கும். ஆனால் மருத்துவ ரீதியில் அதை உண்ணாமல் இருக்கிறது தான் சிறந்தது என்பதனால் தவிர்ந்திருப்பார்கள். ஆக இரண்டு பாக்கியமும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. அத்அமனி ஹாதத் துஆம், உணவும் வந்துவிட்டது, வரஸகனிஹி, அதை உண்ணும் பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தார். ஆக இது போன்ற ஒரு பாக்கியம் நாம் வயது முடிவு வரையிலும் ஆரோக்கியத்தோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை தர வேண்டும். இது போன்ற துஆக்களை நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு பிறகு ஓதுங்கள். இதனுடைய பெரும் பாக்கியம் அல்லாஹ் தஆலா நம்முடைய முன்னால் செய்த பாவங்களை மன்னிப்பான். பின்னால் வரக்கூடிய பாவங்களை விட்டு அந்த பாவங்களை நாம் செய்யாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற சுன்னத்தான துஆக்களை பேணுதலோடு இஹ்லாஸோடு நாம் செய்து வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நாம் உண்ணக்கூடிய உணவுகளின் மூலம் வரக்கூடிய நோய்களை விட்டும் பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு வாழும் நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.